நான் ஜாதகம் வந்து அதான் பார்ப்பேன், எந்த பாவம் வலுத்திருக்குன்னே பார்ப்பேன், ஏழு கட்டத்துக்கு மேலே யார் இருக்கான்னு பார்ப்பேன். பார்த்துட்டு டக்குன்னு நீங்கள் வார் வார்த்தைக்கு வார்த்தை ஜெயிக்கும் வரும்னு நீங்கள் அடித்து சொல்லுங்க. கிரகத்துக்கு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு, எல்லா கிரகத்துக்கும் மைனஸ் காரகத்துவம் இருக்கு, ப்ளஸ் இருக்கு. நீங்கள் ப்ளஸ்ஸை வேலை செய்யுங்க. சார் எனக்கு வந்து ப்ரொமோஷனே வரலன்னாரு. லக்கணத்தில் சூரியன், லக்கணத்தில் யாரு? சூரியன். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா சூரியன் மாதிரி அவர் ஆக்ட் பண்ணணும். சாதகத்தில் லக்கணத்தில் சூரியன், சூரியன் மாதிரி என்ன செய்யணும்? ஆக்ட் பண்ணணும். அப்போ அங்கே வாங்கய்யா, உங்களுக்கு கொஞ்சம் வள்ளல் குணம்னு ஒன்று வரணும். சூரியன்னா என்னன்னா ஹெல்ப் பண்ணுறவர். என்னது? ஆ, ஒரு வள்ளல் குணம் வரணும். அந்த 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 கேரக்டர் பூரா இருக்கணும். ராசா வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பாரா வாங்குவாரா? ஆ, அவர் மந்திரிகிட்ட ரெண்டாயிரம் வாங்கிட்டு நாளைக்கு தாரேன்னா மதிப்பாரா? புரியுதாங்கய்யா? ராசான்னா முன்னும் முன்னும் யார் இருக்கணும்? ஆ, லக்கணத்தில் சூரியன் இருக்கணும், நாலு பேரோட போனால் தான் அதுக்கு அந்த கேரக்டர் படி வாழணும். ஒரு இறைபணி இருக்கணும், வழிகாட்டணும். இப்படி நீங்க சொல்லி பாருங்க ஐயா, புரிஞ்சதா? ஆ, கிரகத்தின்படி வாழுங்க, யோகம் வேலை செய்யும். அந்த யோகம் வேலை செய்யறதுக்கு நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும்.